இருக்கும்போது கருத்து மோதல்கள் எங்கு சென்றாலும் அங்கே கருத்தை தேடுகின்ற ஒரு போக்கு, கருத்து மோதல்கள், அதிலே சரிபிழையை அறிவதற்கே நாங்கள் நிறைய கற்க வேண்டும். இப்படியான ஒரு சூழல் திடீரென்று இல்லாமல் போய் ஒரு தலைமுறையை தொலைத்துவிட்டு நிற்கின்ற இந்த காலகட்டத்திலே ஒரு அறிவுக்கான ஒரு களம் இன்று தேவை. அது ஒரு தனிநபராக இல்லை. இப்படி சிறு சிறு குழுக்கள், சிறு சிறு நபர்கள், சிறு சிறு முயற்சிகளாக தொடங்க வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய சமுதாயம் ஒரு கண்ணற்ற ஒரு குருட்டு சமூகமாகத்தான் எதிர்காலத்தில் வரும். அந்த விதத்திலே இன்று ஒரு ஆரோக்கியமான ஒரு கலந்துரையாடலுக்கும் அறிவு பரிமாற்றத்திற்கும் ஒரு தொடக்க புள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக நான் கருதுகிறேன். அந்த முயற்சிக்கு நான் தலை வணங்குகிறேன். நாங்கள் ஒரு புதிய நாகரிகத்தை உருவாக்க வேண்டும். நாங்கள் கருத்து ரீதியாக எப்படியும் மோதலாம், எத்தகைய கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கலாம். கருத்து சுதந்திரம் தேவை, கருத்து மோதல்கள் தேவை. ஆனால் அவை ஆரோக்கியமாக ஒரு நோக்கத்திற்காக இருக்க வேண்டும், இந்த சமூக மேம்பாட்டுக்காக இருக்க வேண்டும். ஆகவே நாங்கள் இந்த இடத்தில் அந்த பணியை தொடங்கி வைப்போம். அந்த நோக்கத்தை இவர் இங்கு சொன்னார். நாங்கள் நாகரீகமான மிக ஆழமான அறிவுபூர்வமான உரையாடல்களை தொடங்கி வைப்போம். உணர்ச்சி முழக்கங்கள் வேண்டாம், பசைப்பாடல்கள் வேண்டாம். எங்களுக்குள் ஆயிரம் கருத்துக்கள் இருக்கலாம், ஆனால் அந்த சரியை நோக்கியதாக, சரியை ஆராய்கின்ற ஒரு ஆய்வை நோக்கியதாக, சமூக விஞ்ஞானம் சார்ந்ததாக எமது உரையாடல்கள் இருக்கட்டும். அந்த முன்னுரையோடு நான் என்னுடைய உரையாடலுக்கு வருகிறேன். என்னுடைய உரையாடல் இரண்டு அல்லது மூன்று அங்கங்களாக நான் பிரித்திருக்கிறேன். இங்கு வந்த பிறகு ஒன்று, எங்களுடைய இலங்கையின் இன்றைய யதார்த்தம். இன்றைய யதார்த்தத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் வரலாற்று புதல் பொருள்முதல் வாத கண்ணோட்டத்திலே இலங்கை இன்றைய தேசியவாதத்தின் வர்க்கத்தன்மை என்ன, இது ஏன் மற்ற இடங்களிலிருந்து வேறுபடுகிறது என்ற விடயத்தை கொஞ்சம் வரலாற்று ரீதியாக நாங்கள் பார்க்கலாம். நான் முதலில் சொன்னது போல நீண்ட வரலாற்றிலிருந்து வராமல் அண்மை கால வரலாற்றிலிருந்து நான் வரத் தொடங்குகிறேன். இந்த சிங்கள தமிழ் பேரினவாதம், குறுகிய தேசியவாதம் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற இந்த தேசியவாதம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றியதல்ல. இதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. ஒரு அண்மை கால வரலாற்றில் தான் இத்தகைய இந்த நவீன இந்த தேசியவாதம் அல்லது இந்த ரேசிசம், இனவாதம் உருவாகி இருக்கிறது. இதை நாங்கள் மேலோட்டமாக பார்ப்பதாக இருந்தால், கடைசி மன்னன் தமிழ் மன்னன், இலங்கையை ஆட்சி செய்தவர் கடைசி மன்னன். அதன் பிறகு வெள்ளையர்களை வெளியேற்றுவதற்காக நடந்த இரண்டு போராட்டங்கள், வெல்லச கழகம், மாத்தளை கழகம். இந்த வெல்லச கழகம் மிக பிரபல்யமானது. கெப்பட்டிபொல சிங்கள வீரராக காட்டப்படுகிறார். உண்மையில் என்ன நடந்தது? கெப்பட்டிபொல உடைய கெப்பட்டி அந்த கண்டி ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒப்பந்தத்திலே பதினைந்து பேர் கையெழுத்து வைத்திருக்கிறார்கள். அதிலே ஒரே ஒருவர் தான் சிங்களத்தில் கையெழுத்து வைத்திருக்கிறார், அது கெப்பட்டிபொல. அதுவும் பாதை சிங்களத்தில் பாதை தமிழில். இப்படித்தான் அன்றைய ஆளும் வர்க்கம் இருந்தது. அவர்கள் மத்தியிலே பிளவுகள் இருக்கவில்லை. அந்த வெல்லச கழகத்திலே கெப்பட்டிபொல தலைமை தாங்கினாலும் அவருடைய நோக்கம் எதுவாக இருந்தது என்றால், கண்ணுசாமி என்ற விக்ரம ராஜசிங்கனுடைய மைத்துனர் ஒருவரை தேடி ஒருவருடைய பொய் பெயரை சொல்லிக்கொண்டு ஒரு பிக்கு விக்ரம ராஜ பரம்பரையை மீண்டும் கொண்டு வருவது என்று சொல்லிக்கொண்டுதான் அந்த போராட்டத்தை தொடங்கினார்கள். இந்த வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்கும், திரும்ப சிலருக்கு தெரியாமல் இருக்கும், தெரிந்தவர்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். அங்கே ஒரு தமிழ் அரசனை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காகத்தான் அந்த கழகம் நடைபெற்றது, அந்த கிளர்ச்சி நடைபெற்றது. அதற்கடுத்து நடைபெற்ற மாத்தளை கழகத்திலும் ஒரு தமிழ் அரசனை, ஒரு போலி அரசனை தேடிப்பிடித்து அவரை அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்காகத்தான் அந்த போராட்டம் நடைபெற்றது. இப்படி அந்த காலத்தில் அண்மை கால வரலாற்றிலே, அதாவது கடைசி மன்னன் விக்ரமசிங்கன் காலத்திலே, வெள்ளைக்காரன் இலங்கை ஆட்சி செய்த காலத்திலே இன உறவுகள் அப்படித்தான் இருந்தன. இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி செல்வதாக இருந்தால், வெள்ளையர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த ராஜசிங்கன் ஒரு ஹிந்து வழிபாட்டாளர்.
இன்னும் கொஞ்சம் அதிகமாக செல்வதாக இருந்தால் இப்படியே போய்கொண்டிருக்கலாம். அந்த இனவாதங்கள் எந்த காலத்தில் எப்படி தோன்றின? மகாவம்சம் கூறுவதைப் போல மகா சில காலங்களிலே இனவாதங்கள் இனவாதம் என்பது மதத்தை அடிப்படையாகவும் சில சமயங்களில் மொழியை அடிப்படையாகவும் கொண்டதாக சிற்சில காலங்களிலே இலங்கை வரலாற்றில் இருந்திருந்தாலும் பெரும்பாலான காலங்களிலே அந்த இன உறவு என்ற பிரச்சனை அங்கு இருக்கவில்லை. அங்கு நிலப்பிரபுத்துவ யுத்த மோதல்கள் தான் இருந்தன. அதிலே மதத்தை தான் மிகவும் பிரதானமாக கொண்டிருந்தார்கள். இந்த சுருக்கத்தோடு அண்மை கால வரைக்குமான இந்த இன உறவுகள் பற்றி கொஞ்சம் சொல்ல நினைக்கிறேன். இலங்கையிலே இதை நான் மீண்டும் ஒரு இடத்தில் தொட வேண்டியிருப்பதனால் இந்த தலையங்கத்திற்குட்பட்டதாக இதனை நான் ஆராய விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலே படித்த வசதி படைத்த படைத்தவர்களுக்கான ஒரு இடம் முதல் தடவையாக ஒதுக்கப்பட்டது. முதல் தடவையாக இலங்கையிலே தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலிலே மார்க்கஸ் பெர்னாண்டோ போட்டியிட்டார். மார்க்கஸ் பெர்னாண்டோ ஒரு சாதாரண மனிதர் அல்ல. இலங்கையிலே பிறகு இரண்டாவது பகுதியிலே மார்க்கஸ் பெர்னாண்டோவுடைய பின்னணியை நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். மார்க்கஸ் பெர்னாண்டோ தான் அன்று இலங்கையிலே இருந்த மிகப்பெரிய பணக்காரருடைய மருமகன். ரெண்டு பெரிய பணக்காரர்கள், இலங்கையிலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள் இருவருடைய மருமகன். ஆகவேதான் மார்க்கஸ் பெர்னாண்டோ அதிலே போட்டியிட தொடங்கினார். ஆனால் அவர் கராவ இனத்தை சேர்ந்தவர். சலாகம, துராவ போன்ற சாதியை சேர்ந்தவர்கள் அவருக்கு பின்னால் இருந்தார்கள். அவர்கள் தான் அப்பொழுது பணம் பெற்றவர்களாக பணம் பெற்றவர்களாக இருந்தார்கள். ஆனால் சிங்களவர்களுடைய வாக்கினால், அதாவது சிங்கள மேட்டுக்குடிகள், குவிகம சாதியினருடைய வாக்குகள் சேப்பன் ராமநாதனுக்கு கிடைத்த காரணத்தினால் அவர் தெரிவு செய்யப்பட்டார். மார்க்கஸ் பெர்னாண்டோ தோற்கடிக்கப்பட்டார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இன உணர்வை விட சாதி உணர்வு அதிகமாக இருந்ததை சுட்டிக்காட்டுகிறது. இந்த இன உணர்வு எப்படி வந்தது? இதை நாங்கள் இலங்கையின் பொருளாதாரத்திலிருந்து தேட வேண்டும். இன்றிருக்கின்ற ஒரு வித்தியாசமான, உலகத்தில் எங்கும் இல்லாத ஒரு வகையான ஒரு இனவாதம் இலங்கையில் இருப்பதையும் இலங்கையின் பொருளாதார சமூக அபிவிருத்தியிலிருந்து நாங்கள் தேட வேண்டும். அந்த தேடலுக்கு இப்பொழுது நாங்கள் சற்று செல்லலாம். எல்லோருக்கும் தெரிந்தது போல இலங்கை யார் முதல் குடிகள் என்று சொல்ல முடியாத அளவுக்கு ஆதி காலத்திலிருந்தே தமிழர்கள் இன்றிருக்கின்ற இந்த தமிழ் மொழியும் இல்லை, இன்றிருக்கின்ற இந்த வளர்ந்த சிங்கள மொழியும் இல்லை. ஏதோ இதனுடைய முன்னோடியான தமிழும் முன்னோடியான சிங்களத்தையும் பேசுகின்ற மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் நீண்ட காலமாக. அவர்களுக்கிடையிலே பெரும்பாலான காலங்களிலே ஒற்றுமையான உறவு தான் இருந்திருக்கிறது மக்கள் மத்தியிலே. நிலப்பிரபுத்துவ யுத்தம் இலங்கைக்கு மட்டும் சொந்தமானதல்ல, உலகம் முழுவதும் நடந்திருக்கிறது. அந்த யுத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அந்த வரலாற்றுக்குள் நான் இப்பொழுது போகவில்லை. நான் அந்த சமூக அமைப்பை பற்றி மட்டும்தான் சொல்லப் போகிறேன். இலங்கையிலே குளம், விகாரை, வயல் சார்ந்ததாக எந்த அரசு மாறினாலும், எந்த அரசன் மாறினாலும் அரசுகள், பௌத்த அரசுகள் இப்படித்தான் இருந்தன. தெற்கு பகுதிகளிலே அன்றதுபுரத்திலிருந்து தொடங்கி இந்த பகுதிகளிலே இப்படியான ஒரு அரசு தான் இருந்தது. அந்த காலத்திலே நிலம் அரசனுக்கு சொந்தமாக இருந்தது. அரசன் தான் நிதி வளம் மிக்கவனாக நிலத்தை கையிலே வைத்துக்கொண்டு வயல்களிலே வரி இவற்றை வைத்துக்கொண்டு தன்னுடைய பிரதானி மாளிகை என்று வைத்துக் கொண்டிருந்தான். அப்ப அந்த நில நிலப்பிரபுத்துவ சமுதாய அமைப்புக்குள்ளே முதலாளித்துவ வளர்ச்சி மிக குறைவாக, இந்தியாவை போல ஒரு வளர்ச்சி பெற்றிருக்கவில்லை. இந்தியாவிலே அங்கே முதலாளித்துவம் ஆசியாவிலே எகிப்திலேயும் இந்தியாவிலும் தான் ஓரளவுக்கு வளர்ச்சி பெற்றிருந்தது. அங்கே தேசிய பூஷ்வாக்கள் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு அங்கே பலம் பொருந்திய முத முதலாளித்துவ ஆரம்ப முதலாளித்துவ அமைப்பு அங்கு வளர்ச்சி பெற்றிருந்தது. ஆனால் இங்கே அப்படியான வர்த்தகங்கள், அப்படியான ஒரு வளர்ச்சி இருக்கவில்லை. போர்த்துகேயரின் வருகையோடு அந்த இயல்பான வளர்ச்சி கூட தடைப்பட்டு போனது. அவர்கள் இங்கு வந்தவுடன் வந்த நோக்கம் கருவா திருடிவதற்கு தான் இங்கே வந்தார்கள். இங்கே ஏலக்காய், கராம்பை களவெடுத்து போவதற்காக. வியாபாரம் அவர்களுடைய ஏகபோகமாக இருந்தது. இந்தியாவை அப்படி ஏகபோகமாக அவர்கள் வைத்திருக்க முடியவில்லை. ஆகவே இங்கு வர்த்தகம் நசுக்கப்பட்டது. அதன் பிறகு ஒலாந்தர் காலத்திலும் இதுதான் நிலைமை. வெளி வர்த்தகம் என்பது யாருக்கும் அங்கே இடமில்லை. அங்கே அங்கும் நசுக்கப்பட்டது. இவர்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு சமூகம் தான் உருவாகி வந்தது. வெள்ளையர்கள் காலத்தில் கூட, அதாவது கோல்புரூக் வரும் வரைக்கும் இந்த சமூக அமைப்பு இப்படித்தான் இருந்தது. இப்பொழுது ஒரு மேட்டுக்குடியினர், ஒரு புதிய வகையான, அதாவது நிலப்பிரபுத்துவ காலத்தில் இல்லாமல் இரண்டு வகையான மேட்டுக்குடியினர் உருவாகிறார்கள். ஏற்கனவே நிலப்பிரபுத்துவ காலத்தில், அதாவது காலனித்துவத்துக்கு முற்பட்ட காலத்தில் வசதி படைத்த ஒரு அணி இருந்தது. அதிலே அரசர்கள் அழிக்கப்பட்ட பிறகு அங்கிருந்த அரிஸ்டோக்ராட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த அவர்களும் அழிக்கப்பட்டு போய்விட்டார்கள். இலங்கை வரலாற்றிலே இது ஒரு வித்தியா ஒரு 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 யூனிக் தன்மை. இலங்கையிலே ஐந்து சாதியினர் மேட்டுக்குடியினர் இருந்தார்கள். அதிலே அரச வம்சம், அதுகளை நான் விளக்கமாக சொல்ல முடியும். அதிலே நாலாவது இடத்தில் தான் இந்த கொய்கம என்று சொல்பவர்கள் இருந்தார்கள் சிங்கள பகுதியிலே. அதற்கு முந்தைய மூன்று உயர் சாதியினரும் அழிக்கப்பட்டு போய்விட்டார்கள். அந்த காலனித்துவ யுத்தங்களின் போது அழிக்கப்பட்டு போய்விட்டார்கள், கண்டியை தவிர. கண்டியிலே ரதள அந்த அரிஸ்டோக்ரசி அப்படியே இருந்தது. அந்த அரசு காலகட்டத்திலே அந்த சாதி அமைப்பு முறை, அந்த அமைப்பு முறை அப்படியே இருந்தது. கண்டி ராஜ்யத்தை தவிர மற்ற இடங்களிலே அவர்கள் அழிக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. சுதேசிகளுடைய ஆதரவு இல்லாமல், அவர்களுடைய பிரதானிகள் இல்லாமல், சொல்வார் சப்ஆல்டர்ன்ஸ் என்று சொல்லி அதனை அந்த சமூக விஞ்ஞானிகள் அந்த வசனத்தை பாவிக்கிறார்கள். சப்ஆல்டர்ன்ஸ் இல்லாமல் காலனியால் நிலைத்து நிற்க முடியாது. சுதேசிகளுடைய செல்வாக்கு பொருந்திய ஒரு அணி வேண்டும் அவர்களுடைய காலனித்துவத்தை வைத்துக் கொள்வதற்கு. இது எப்படி உருவானது என்பதிலிருந்து தான் எங்களுடைய தேசியவாதத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இதிலே வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், இந்த சப்ஓல்டர்ன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது காலனியல், நாங்கள் சொல்லுவோம் கொஞ்சம் நவீனமாக, முதல் தலைமுறை முதலாளி மேட்டுக்குடிகள் அல்லது காலனித்துவ மேட்டுக்குடிகள் என்று சொல்லி சொல்லுவோம். நசுக்கப்பட்ட மரபு ரீதியான, அதாவது ட்ரெடிஷனல் எலிட், மதகுருமார், வசதி படைத்த நிலப்பிரபுக்கள், இவர்கள் ஒரு பக்கத்தில் இருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது அவர்கள் நிலத்தை விட்டு வெளியுறுவதற்கு தயாராக இருக்கவில்லை. இந்த முதலாளித்துவ இந்த குறை போர்த்துகீய காலத்தில்.